அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து பொதுவான விஷயங்கள் தான் பேச போகிறேன். அந்த பணம் போடாமல் சம்பாதிக்கக்கூடிய வீடியோ, அது மைண்ட் செட் இல்லை, எல்லா பாயிண்ட்ஸ் இருக்குது. நாளைக்கு நாளைக்கு அதை பார்க்கலாம். சொக்கலிங்க, ஏதாவது ஒரு குயிக்கான ஒரு டிப் சொல்லு, அந்த டிப்பை ஃபாலோ பண்ணால் எனக்கு சேஞ்ச் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு நான் சொல்கிறது ஒரு 5லேருந்து 7 நாட்களுக்கு ஒரு முறை போய் ஹேர் கட் பண்ணுங்கள். 7 நாள் வச்சுங்களேன், உங்களுக்கு 5 டேஸ்ன்றது உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டர் பீரியடாக இருக்கும். 7 டேஸ் வச்சுங்க. நம்பர் 1. நம்பர் 2 வந்து இந்த காதுக்கு மேலே முடி வரக்கூடாது. நீங்கள் என்ன கேட்கக்கூடாது, முடி இருக்கவங்களாம் பெரிய ஆளாக இருக்கான், முடியே வெட்டாதவன் நல்லா இருக்கான், இது நான் பதில் சொல்கிறேன். நான் ஜெயிச்சதுக்கான ஃபார்முலா சொல்கிறேன். உங்களுக்கு அந்த சேஞ்ச் வரலன்னா எனக்கு கேளுங்க. ஏன்னா நீங்கள் தான் முடி வச்சுருக்கீங்க, தாடி வச்சுருக்கீங்க, ட்ரிம் பண்ணுறதில்ல அப்படின்னும் போது உங்களுக்கு இது வரைக்கும் சேஞ்ச் வரல, அப்போ நான் சொல்கிறத கேளுங்க, சேஞ்ச் வருதா இல்லையான்னு பார்ப்போம். மூணாவது விஷயம் வந்து செல்ஃப் ஷேவ் பண்ணுங்கள். அந்த மீசையை வந்து தொங்க விடாதீங்க. இந்த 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 லைனோட அந்த மீசை நிற்கணும். தொங்க விடுறது நல்லா ஹேபிட் கிடையாது. சில சில குணாதிசயங்களை வச்சு நம்ம கணிக்கலாம். அண்டு மோர் இம்பார்ட்டன்ட்லி, நீங்கள் வந்து பெண்கள் கேட்பாங்க, அப்போ எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் முடி வெட்டாமல் இருங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ முடி வெட்டாமல் இருக்கக்கூடிய கிராமத்து பெண்கள் நல்லா இருக்காங்கன்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பியூட்டி பார்லர் யார் போவாங்க? அழகு இல்லாதவங்க தானே தங்களை அழகுபடுத்திக்க போவாங்க. பெண்கள் இயற்கையில் அழகு, பெண்கள்னாலே பெண்ணாலே அழகு தான். எப்படி முருகன்னா அழகோ அதே போல் பெண்ணாலே அழகு தான். ஸோ பியூட்டி பார்லர் அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. அது பெண்களை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரம் வந்து முடியை வந்து சிறப்பாக சொல்கிறதில்ல. ஸோ இது கவனத்தில் எடுத்துங்க. நம்பர் 1. நம்பர் 2 வந்து நிறைய குட்டி குட்டி விஷயங்கள். நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறீங்க, ஓகே, இந்த லவ் கம்யூனிகேட் பண்ண போகிறீங்க, உடனே சாக்லேட் கொடுப்பாங்கன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்போம், டைரி மில்க் சாக்லேட் அட்வர்டைஸ்மெண்ட். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, ஸ்வீட்டு வீடு எந்த நல்ல விஷயம்னாலும் ஸ்வீட்டை கொடுத்துட்டு தான் பேசணும்னு சொல்லிட்டு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு சொல்கிறது வேறு மாதிரி மாற்றி சொல்கிறேன். நீங்கள் எந்த நல்ல விஷயங்கள் பண்ணாலும், பண்ண போகிறதா இருந்தாலும், பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் ஒரு மடக்கு தண்ணீர் குடிங்க. நான் குடிக்கிற தண்ணீரை குடிங்க. அதுக்கப்புறம் அதை குடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்றது அப்புறம் நீங்கள் பாருங்கள். அது நல்லது நடந்தாலும் நல்லதுக்கு, அது நல்லது நடக்கலனா கூட அது நல்லதுக்கு தான்.
அப்புறம் வந்து நான் 2 நாளாக சொல்லிகிட்ருக்கேன், ஒரு பஸ்ஸு லவ் ஸ்டோரின்ட்டு. நான் சமீபத்தில் வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து பஸ்ஸில் வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது, கவர்மெண்ட் பஸ்ஸில். இப்போ என்னவோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. முந்திலாம் வந்து உடனே ஊபர் போடு, ஓலா போடு, ரேப்பிடோ போடு, சார் மீட்டருக்கு மேலே 50 ரூபா 100 ரூபா கொடுன்னு கேட்குற இடத்துல அவங்கள்ட்ட போய் பேரம் பேசுகிற இடத்துல பஸ்ஸில் உட்காந்தமா இறங்கணுமா முடிஞ்சு போச்சு. லக்கேஜ் இல்லைன்னா ஒரு ஷோல்டர் பேக்கு, கையில் ஒரு சின்னதாக ஒரு 2 நாள் 3 நாள் ட்ரெஸ் இருக்கும் இல்லையா, அதனால் பஸ்ஸில் கொண்டு போகிறது ஈஸி. அது அப்படி பார்த்தபோது பஸ்ஸு வந்து ஆட்டோவோட கால் டாக்ஸியோட ஸ்பீடாக வருது, நம்பர் 1. நம்பர் 2 சீப்பு, 23 ரூபா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறங்குவதற்கு. அடுத்ததாக வந்து முக்கியமானது அதில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்கள். டிரைவர்லாம் பார்த்திங்கன்னா, பஸ் டிரைவர் பஸ் கண்டக்டர்லாம் பாவம் உண்மையிலே நின்றுட்டே வந்து டிக்கெட் கொடுக்குறது, அந்த கூட்டம் கச்ச கச்ச கச்சன்ட்டு ரொம்ப டஃப் லைஃப். என்ன மாதம் ஆனால் சேலரி வந்துடும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் வரக்கூடிய பேசஞ்சர் தான் நம்ம கவனிக்கணும். ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன சார் இது 3 பஸ்ஸு நிற்காமல் போயிடுச்சு சார், இப்போ நீங்களாம் ஏற்ற மாட்டீங்களா சார்? அம்மா நான் என்ன பண்ண, நான் ஏற்றினா நீ என்னை வந்து கேட்கலாமா? இப்போ நீ சொல்லு, உங்க கூட வரேன் நானுக்கா வண்டியை வேகமாக நவுத்தி அங்கே போய் அவங்க 3 பேரும் சண்டை போடலாமா அப்படின்னு சிரிச்சுட்டு சொல்கிறாரு. இல்லை இல்லை, நான் அவங்ககிட்ட சொன்னேண்ணா, நாங்கள்லாம் வேலைக்கு போகிறவங்கண்ணா, 5 நிமிஷம் லேட்டாக கூட ஹாஃப் டே சேலரி கட் பண்ணுவாங்கண்ணா அப்படின்னு அந்த அம்மா அவங்களோட பிரச்சனையை சொல்கிறாங்க. நம்பர் 2, நான் உட்காந்துருக்கேன். நான் கடைசி சீட்டை சென்டராக உட்காந்துருக்கேன். யாருமே லெஃப்ட் ரைட் யாருமே இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லேடி இறங்கிடுறாங்க, நான் நிற்காமல் போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அம்மாவும் இறங்கிட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு பக்கமும் காலியாக தான் இருக்குது. எனக்கு வலது பக்கம் அந்த கடைசி சீட்டுக்கு முன்னாடி 2 சீட் இருக்கும் இல்லையா, அந்த 2 சீட்டில் ஒரு பையன் உட்காந்துருக்கான் கார்னரில் ஜன்னல் ஒட்டி. ஒரே ஒரு சீட் மட்டும் காலியாக இருக்குது. திடீர்னு ஒரு பொண்ணு அந்த ஹெட்ஃபோனை போட்டுட்டு ஒரு ஏறுறா, சின்ன பொண்ணு ஏறி அவன் பக்கத்தில் உட்காந்தான். அவன் வந்து ஆக்சுவலாக குனிஞ்சு இப்படியே பார்த்துருந்தான், ஏதோ ரீல்ஸ் பார்த்துருந்தான். அப்புறம் அவன் கடைசி வரைக்கும் அவன் தலை நிமிரவே இல்லை, அவன் தலை நிமிரவே இல்லை. அந்த பொண்ணும் ஏதோ அவள் ஏதோ ஒரு மொபைல் ஏதோ பாட்டு கேட்டுதான் ஏதோ முடிஞ்சுது. ஒரு பர்டிகுலர் ஸ்டாப்பிங்கில் அந்த வண்டி நின்ன போது அந்த பொண்ணு இறங்குறா. இவன் குனிஞ்சே இருந்தவன் குனிஞ்சு காலை பார்த்துருப்பான் போலுக்கு, மெட்டி இருக்கா மெட்டி இல்லையான்னு பார்த்துருப்பான் போலுக்கு. நம்ம தம்பி அவள் இறங்குனா ஒரு 10 செகண்ட் அவள் இறங்குறத பார்க்குறான்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். பஸ்ஸுக்கு பின்புறம் போகல அப்படியே தலையை தூக்கி இப்படியே பண்ணி அப்படியே அந்த பொண்ணு எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டம். நான் அந்த பொண்ணை திரும்பி பார்க்கல, குட்டி பொண்ணு. அவனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, ஊரில் இருக்க எல்லாத்தையும் விட்டு அவன் பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்தது அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சி. அப்போ ஒரு பொண்ணு உட்காந்ததுக்கே இவ்வளோ ஒருத்தர் ஒரு இளைஞனுக்கு ஒரு மகிழ்ச்சி வருதுன்னா அப்போ பெண் எவ்வளோ பெரிய ஆக்க சக்தி அப்படின்றது ஒரு விஷயந்தான் நான் புரிஞ்சுக்கிட்டது. அந்த பையன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயமே போதும், அவன் 5 வருஷத்தில் ஒரு 50 அரியர் வச்சுருந்தா கூட எல்லாத்தையும் ஒரே ஷாட்டில் ஒரு சிங்கிள் செமஸ்டரில் கிளியர் பண்ணுவான். 5 வருஷம் அவன் படித்து 50 அரியர் இருந்தாலும் சிங்கிள் ஷாட்டில் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லா அரியரும் கிளியர் பண்ணுவான். ஒரு நல்ல மொமெண்ட் அது. ஸோ நிறைய பார்க்கறதுக்கு இருக்குது. இன்ஃபேக்ட் ஒருத்தர் 2 பஸ்ஸு நான் மாறினேன். அப்போது முதல் பஸ்லேயே அவர் வந்தார், ரெண்டாவது பஸ்லேயே அவர் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மேபி செக்யூரிட்டி வாட்ச்மேன் வேலைக்கு போகிறவராக இருப்பார். துவைச்சி போட்டிருக்காரு, ஆனால் கசங்களாக இருக்குது, கசங்கி போயிருந்தது சட்டையும் பேண்ட்டும். விபூதி வச்சுருந்தார், குங்குமம் வச்சுருந்தார், கொஞ்சம் க்ளீன் ஷேவு, ஆளே முகமே ஒரு லட்சணமாக இருந்தது. ஒரு 65 வயசு இருக்கும். ஆனால் உள்ளே வந்தோன்னே ஹாய் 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 அப்படின்ட்டு வராரு. டிரைவர் ஹாய்ன்னு. அவங்க ஆக்சுவலாக இவங்கெல்லாம் தெரியாது போல் இருக்கு. ஆனால் அவர் பார்த்தா துரு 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 துருன்ற அந்த படைப்பா மாதிரி ஒரு பேக்கை போட்டுட்டு வந்தார். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. பணம் மட்டும்தான் அவங்கள்ட்ட இல்லை ஒழிய மகிழ்ச்சி வந்து எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமில் மகிழ்ச்சியை கொண்டு போய் வச்சுருக்கு பாருங்கள் அவங்கள. அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வந்து இதை விட ஒரு பெரிய உதாரணங்களை நான் சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் வந்து என்ன ஒரு மத்திய உளவுத்துறை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு என்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னார். நான் தான் வண்டி ஓட்டு போனேன். அப்படியே வண்டி லெஃப்ட் சைடில் வாரம் நிறுத்திட்டு பின்னாடி பஸ்ஸில் ஏறி நான் பாட்டு போயிட்டேன். அவரே சன்னாக இருப்பார் அவர். என்ன சொக்கலிங்கம் இவ்வளோ பெரிய ஆள் பஸ்ஸில் போனான்ட்டு. எனக்கு ஒன்றும் இல்லை. நான் அப்புறம் ஒரு 13-14 நிமிஷம் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். என் பையனை கூப்பிட்டேன், பைக்கில் வந்து கொண்டு வந்து கூப்பிட்டு போயிட்டான். என்னுடைய எங்கள் அப்பா எனக்கு ஒரு மனைவின்னு ஒருத்தி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மனைவி கேட்டால் பாருங்க ஒரு கேள்வி, இவர் 500 ரூபா 1000 ரூபா டிப்ஸ் கொடுப்பாரு, ஆனால் வந்து 30 ரூபா 40 ரூபா ஆட்டோவுக்கு கணக்கு பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளுக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு புரிய வைக்கிறதுக்காக சில விஷயங்கள், அதாவது 500 ரூபா 1000 ரூபா டிப்ஸோ 2000 ரூபா 5000 ரூபா டிப்ஸ் கொடுக்குறதுலாம் வந்து அது பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள். சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும், சில விஷயங்களை செய்தாகணும். செய்தாகணுன்றது நம்ம கட்டுக்குள்ளே இல்லாத விஷயம். அது இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும். கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா ஆட்டோ அவன்கிட்ட பேரம் பேசி அவன் போகிற டொக்கு டொக்குன்னு அவன் ஒரு ஒருத்தனும் காலில் ஃபோனை வச்சுக்கிட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கான். நேற்றுலாம் வந்து ஒரு ஊபர் காரில் வந்து இப்போ அவன் பாட்டு பேசிட்டே இருக்கான், கண்ணா முன்னான்னு பேசியிருக்கான். ரோட்டையும் பார்க்கல ஒன்றையும் பார்க்கல. திருநெல்வேலி தூத்துக்குடி தமிழ் உடன்குடி ஊருன்னா திட்டுறான், அவனை திட்டுறான், இவன் திட்டுறான், இவன் தப்பாக போயிட்டு ஃபோனை பேசிட்டு போயிட்டு அவனை திட்டிகிட்டு இருக்கான். இந்த நியூசன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு ஹாப்பி ரைடு அப்படின்னும்போது டெஃபினட்டாக I prefer government பஸ்ஸஸை. அப்போ என்னுடைய அன்பு அம்மாட்டையும் அன்பு மனைவிட்டையும் சொன்னது தான், இதில் வந்து கணக்கு பார்க்குறது கணக்கு பார்க்காதன்ற விஷயம் கிடையாது. நம்ம செலவை எங்கே கட்டுப்படுத்த முடியும் எங்கே கட்டுப்படுத்த முடியாதுன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா இது தவறு இல்லைன்றது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தோணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ நீங்களும் வந்து நிறைய பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுங்கள். மூணாவது வந்து ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறீங்க. அங்கே சாப்பிட போகிற இடத்துல எந்த சூழ்நிலையுமே பக்கத்து டேபிளில் ஒரு 4 சேர் இருக்கும். அங்கே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இல்லைனா வந்து யாரும் சாப்பிடாம இருப்பாங்க. சாப்பிட்டு இருந்தாலும் அந்த சேரை நம்ம எடுத்து போடக்கூடாது. நம்ம பக்கத்தில் 4 பேர் உட்காரத்துல 5வது ஆள் வந்திருப்பாங்க, நம்ம போய் சேரை தூக்கக்கூடாது. அப்படி எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் அங்கே உட்காந்து சாப்பிட விட்ட கேட்கணும். அதை விட சில நேரம் ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க தம்பி தம்பி சேரை எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதுதான் வந்து ஹோட்டலில் நீங்கள் வந்து பின்பற்ற வேண்டிய முறை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லது. யாருக்குன்னா உங்களுக்கு. அப்புறம் மங்களூர் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த ட்ரிப்பை வந்து போகிறவங்க எல்லாருமே வந்து ஒரு தப்பு பண்ணுறாங்க. என்ன தவறுனா, அந்த ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் பிரமிச்சு போய் ஆனந்தத்தில் எல்லாம் வெளியில் வந்து பேசுகிறாங்க அவங்களுடைய பிரமிப்பை. எனக்கு கண்ணீர் வந்தது, எனக்கு காதில் ரத்தம் வந்தது, மூக்கில் கண்ணீர் வந்தது, இது மாதிரிலாம் வந்து பேசி உங்களுக்கு எப்படி இருந்தது. சில கோயில்களுக்கு போகும்போதே பேசக்கூடாது. இந்த மாதிரி கோயில்கள் வந்து ரொம்ப அதிர்வுகள் அதிகமான கோவில். உள்ளே போகிறீங்களா, பார்த்தீங்களா, குகையை விட்டு வெளில வரீங்களா, நேராக சிவனை பார்க்குறோமா, அப்புறம் சாப்பிட்றோமா, அப்புறம் 2-2:30 மணிக்கு பஸ்ஸில் உட்காடுறோமா, ஏசி பஸ்லையோ இல்லை டெம்போ ட்ராவலர்லையோ, அங்கே நீங்கள் பேசுங்க, தவறு கிடையாது. எல்லாருமே வந்து மைக்கை பிடிச்சி பேசலாம், எல்லாருமே உங்களோட ஃபீலை ஷேர் பண்ணலாம். அதை விட்டுட்டு அந்த இடத்துல அந்த அமைதியை சீர்குலைத்தீங்கன்னா நீங்கள் போனதுக்கான பர்பஸ் will get defeated. நீங்கள் போனதுக்கான பர்பஸ் வந்து மீட் அவுட் ஆகாது. ஸோ அது கவனம் இருக்கட்டும். அண்ட் அதே போல் இது ராணின்ற ஒரு சகோதரி எனக்கு சொன்னாங்க மங்களூர் வந்து, அவங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது விஷயம், உணவு ஏற்பாடுகளில் சில குறைகள் இருந்ததாக தகவல் வந்தது. நான் அதை மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன். எங்களை வந்து தலை சிறந்த குக்கு ஒருத்தவங்க பெருந்தூரில் இருக்காங்க. அவங்க கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சமைச்சு வந்து அந்த ஃபுட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு. அவங்க எப்போதுமே அவங்க பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு சொல்லிப்பாங்க. பெஸ்ட்டு ஃபுட்டு எப்படின்னா, ஒரு ஆளை பார்த்தா என்னால் கணிக்க முடியும். அது கடவுளுக்கு எனக்கு கொடுத்த வரம். நான் சாப்பாடை ஸ்மெல் பண்ணால் கூட அதில் என்ன ப்ளஸ் மைனஸ்ன்னு சொல்லிவிடுவேன். இப்போ எனக்கு வீட்டுக்கு வந்தப்போ எல்லாருமே மிரண்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் 100%. அது எனக்கு ஏன்னா மேபி அந்த சோறு போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டு ஒரு வாழ்ந்த குடும்பம்னால இது இயற்கையாக அந்த ஆண்டாள் நமக்கு போட்டிருக்கா போல் இருக்குது. இந்த குடாரவழியில் பிறந்தவங்க தான் இது மாதிரி ஒரு பழக்க வழக்கம் உண்டு. அப்போது அது போல் வந்து தவறான ஃபுட்லாம் கொடுக்காம நல்ல ஃபுட்டாக கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. அன்னபூர்ணாவில் தான் வாங்கணும் கோயம்புத்தூர், இது மாதிரி சேலம்னா சரவண பவன், ஈரோடு பெருந்துறையில் நல்ல சைவ ஹோட்டல் எதாவது இருந்தால் சொல்லுங்கள். சென்னையை பொறுத்த வரைக்கும் A to B தவிர எந்த ஹோட்டலில் வேணால் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியாச்சு.
A to பிக்கு வாங்குறதுக்கு 4 வர்க்கியும் டீ பண்ணு வாங்கி கொடுத்துருப்பேன். ஏதாவது அந்த அந்த டாய்லெட் பாத்ரூம் பக்கத்தில், காமன் டாய்லெட் பாத்ரூம் பக்கத்தில் ஏதாவது ஒரு தட்டி கடை போட்டுருப்பாங்க, அங்கேருந்து கூட வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். மேபி அதை அவங்க ரெக்டிஃபை பண்ணிப்பாங்க. இன் ஃப்யூச்சர் எல்லா டூருமே என்னுடைய மேற்பார்வை நடக்கக்கூடிய எல்லா டூருமே வந்து ஃபுட்டு விஷயத்தில் there will not be any compromise. அப்புறம் வந்து இந்த இடத்துல ஃபுட்டுன்னு சொல்கிறதுனால ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்லிடுறேன். அது என்னென்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு நடத்தக்கூடிய ஒரு ஐடியா ஒருத்தர் கொடுத்தவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் சில விஷயங்கள்லாம் சொன்னால் நான் சொன்னேன். நான் ஐயா வந்து இவன் தவறான ஆள், இவன் கொஞ்சம் எல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கல. ஏன்னா வந்து கேட்டவன் கேடு கெட்டவன் தன்னை நல்லவனாக ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி பேசின விஷயத்த என்னுடைய காதால் கேட்டேன், கண்ணால் பார்த்தேன். அப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூளை இருக்கு இல்லையா, எனக்கு சுதந்திரம் இருக்கின்றது, எனக்கு சுய அறிவு இருக்கின்ற போது அது நான் வந்து சொல்ல வேண்டிய கடமை. மேபி அதை கேட்ட அந்த பெரியவருக்கு வந்து அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கும், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. அப்போ சொல்லும்போது அந்த ஃபுட்டு விஷயத்தை அப்போ அவரோட இன்புட்லாம் வாங்கிட்டுனா அந்த ஃபுட்டு விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஃபுட்டு கொடுக்குறேன். ஆனால் அவர் சொல்கிறார், Chockalingam, what are you talking, ஃபுட்டெல்லாம் முக்கியம் கிடையாது, இந்த விழா தான் முக்கியம், இந்த ஃபங்க்ஷன் தான் முக்கியம், அதில் இருக்க கண்டென்ட் தான் மக்கள்கிட்ட போகணுன்ட்டு. அடிப்படையில் நான் வேறுபடுறேன், சரி நான் சொல்லி ஃபோனை வச்சுட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் நம்ம மக்களில் தோத்தவன் அத்தனை பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, அவன் ஏன் தோத்தான் அப்படின்னு சொன்னால் சாப்பாடுன்ற ஒரு விஷயத்தை அவன் தோற்று போயிருப்பான். இன்றைக்கும் டிவிஎஸ்ன்ற ஒரு கம்பெனி வந்து ட்ரஸ்ட், வேல்யூ, சர்வீஸ் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த டிவிஎஸ் பார்த்திங்கன்னா சோறு தான். இன்றைக்கும் கம்பெனிகள் நிற்பதற்கு காரணம் சாப்பாடு தான். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல அந்த அவன் ஒருத்தன் வந்து கெட்டவனாக இருந்தால் கூட, கேடு கெட்டவனாக இருந்தால் கூட, ஒரு கைன்னு நினச்சிட்டான்னா அந்த சாப்பாடு நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ, அவன் வயிறு நிரம்பி போகும்போது அதோட பலாபலன்கள் வேறு. ஒரு இயக்கம் வெற்றி காணவில்லை, ஒரு விஷய இயக்கம் வந்து ஒரு வெற்றி மற்ற இடத்த வெற்றி பெற்றிருக்கு, தமிழ்நாட்டில் வெற்றி பெறலை அப்படின்னு சொன்னால் இது சாப்பாடு குறித்த சிந்தனை அந்த இயக்கத்தை சேர்ந்த சிலருக்கு இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. நம்ம வந்து கஞ்சி குடிச்சிட்டு ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட போகிறலாம் கிடையாது. ஒரு காலத்து திமுக காரன் சொன்னான், ஒரு டீயும் பண்ணுன்னு தான் போதும் கட்சி வேலை செய்வான்ட்டு. இப்போ எந்த திமுக காரன் டீயும் பண்ணுன்னு வேலை செய்வான்?
அப்போ எனக்கு அந்த பாயிண்ட் தெரியும் எனக்கு. But I am very clear. நான் சொல்லிட்டேன், என்ன ஃபங்க்ஷனாலும் எனக்கு சாப்பாடுன்ற பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருங்க. நான் உங்கள்கிட்ட பணம் கேட்கல, நான் என் பணத்தை போட்டுக்கிறேன். ஆனால் வந்து நான் இருக்கிற அந்த ஃபங்க்ஷனில் அப்படின்னு சொன்னால் சாப்பாடை நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் ஃபங்க்ஷன் ஹிட் ஆகிறதே சோறை வச்சு தான். சோத்தால் ஜெயித்தவங்க வந்து எம்ஜிஆர், சோத்தால் ஜெயித்தவர் காமராஜர், சோத்தால் ஜெயித்தவர் விஜயகாந்த், இப்படி அடிக்க கொண்டே போகலாம். சோத்தால் ஜெயிச்சு கொண்டிருப்பவர் ஆண்டாள் சொக்கலிங்கம், விஜயகாந்த் ஐயா விஜயகாந்தோட வழியில். அப்போது நான் உங்களுக்கும் சொல்கிறேன், எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே இண்டஸ்ட்ரி நடத்துகிறீங்க, ஃபேக்ட்ரி நடத்துறீங்க, சின்ன ஷாப் நடத்துகிறீங்க, உங்கள் கூட இருக்கணுக்கு ஒரு வாய் சோறை போட்டுருங்க. வீட்டிலேருந்து எடுத்து போகிறீங்களா, ஒரு டிஃபன் பாக்ஸில் 2 அடுக்கு இருக்கா, 3வது அடுக்கு அந்த அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ 2 பேரோ 3 பேருக்கோ சாப்பாடு எடுத்து போயிடுங்க. அதோடைய பலாபலங்கள் என்ன என்பது உங்களுக்கு அப்புறம் தெரியும். இன்ஃபேக்ட் வந்து எங்கள் டீம்லேயே வந்து நான் சொல்கிறது எப்பவுமே அதுதான். அன்னதானம் பண்ணால் கூட ஹைஜீனாக இருக்கணும். நம்பர் 2, ஆயில் வந்து பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆயிலை யூஸ் பண்ணணும். அரிசி பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டு அரிசியை யூஸ் பண்ணணும். இந்த கலப்படம் கூடாது. இப்போ எவனா வந்து இப்போ ஜெயராமனோ வெங்கடேஷோ வந்து சமைக்கிறாங்க, அவங்க உதாரணத்துக்கு 10,000 ரூபா வாங்கணும்னு வச்சுங்களேன், எவனோ ஒருத்தன் 3,000 ரூபாய்க்கு தரேன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து வெங்கடேஷ் வந்து ஜெயராமனுக்கு முன்னாடி தெரியும், கரியாம்பட்டி ஜெயராமனுக்கு முன்னாடி. 2 பேருமே ஈக்குவலி குட் குக், 2 பேரும் ஒரே கம்யூனிட்டி. அந்த அந்த கம்யூனிட்டியே சமையலுக்கான கம்யூனிட்டி. அப்போ நான் வெங்கடேஷை சொல்லிட்டேன், நான் என் பொண்ணு கல்யாணம்னா நீங்கள் தான் வந்து என்றைக்கு நடந்தாலும் அது நீங்கள் தான் சொல்லி 15-10 வருஷம் முன்னாடி நான் சொல்லிட்டேன் நான் அந்த விஷயத்தை. ஸோ அதில் நான் I cannot take back. But என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க 2 பேருக்கு வந்து ஈக்குவலன்ட்டு ஒரு குக்கு நான் பார்க்கல. அப்போது கோயம்புத்தூர்லாம் சில குக்கெலாம் சில சமையல் கேட்டரெல்லாம் சொல்லுவாங்க, இவங்களோட சமையல் வேறு லெவலில் இருக்கும். அப்போது நாம் வந்து ஒரு அன்னதானம் பண்ணால் கூட இது போல் ஆட்களை வச்சு பண்ணணும். ஒரு தம்பி கூட வந்து 2-3 இடத்துல பண்ணுறாப்புல, அவன் சொல்கிறான் எனக்கு இந்த டேஸ்ட் கொண்டு வர முடியாதுன்ட்டு. அப்போ கொண்டு வர முடியாதுன்னா அவன் ஃபீல்டில் கிடையாது, அவன் டைம் வேஸ்ட்டு, அவன் டைம் பாஸ் அவன். அப்போது டைம் பாஸாக இருக்கவங்க கூட நம்ம பழகக்கூடாது. அப்போது இது என்ன எதுக்காக சொல்கிறேன்னா, அது ஒரு சில இடங்களில் இவங்களை கொண்டு போக முடியாது, ஏன்னா தூரம், அவங்களுக்கு ஒர்க்கு போன்ற விஷயங்கள். ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் பிளேசஸில் முக்கியமான பிளேசஸ் எல்லாமே இவங்களோட சமையல் தான் இருக்கும். அவங்க ரேட் அதிகமானால் கூட அதில் நான் காம்ப்ரமைஸ் பண்ணல, காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். ஸோ நீங்களும் உணவை பொறுத்த வரைக்கும் இந்த யார்ட்ஸ்டிக் தான் நீங்கள் எடுத்துக்கணும், இந்த அளவுகள் தான் நீங்கள் வச்சுக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள், இந்த ஜோதிடம் வாஸ்து பேசுகிறவங்களாம் என்னோடய ஃப்ரீ கிளாஸ்க்கு வந்தவங்க, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், புதுக்கோட்டை, சென்னை இப்படி வந்து உட்காந்துட்டு போனவங்க. ஆனால் அவங்களாம் ஏதாவது ஒரு யூடியூப் சேனலுக்கு பணத்தை கொடுத்துட்டு பேசுறதை பார்த்திங்கன்னா, என்னுடைய ரிசர்ச்சு, நான் 20 வருஷம் உழைப்பு, 30 வருஷம் உழைப்பு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லும்போது எனக்கே மனம் வந்து அப்படியே அரிக்குது. இந்த நாய்ங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருமே அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நல்லா சொல்லி கொடுத்தோமா நல்லா சொல்லி கொடுக்கலாம்னு தெரியாது. ஆனால் நான் சொன்னது தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்ன பேசணும் அதான் அவங்க பேசியிருக்காங்க. வார்த்தை பிசகாமல் பிரம்மாண்டமாய் அப்படின்னா பிரம்மாண்டமாயின்னு பேசுகிறாங்க, ரிசர்ச் அப்படின்னா ரிசர்ச்னு பேசுகிறாங்க. நீங்களாம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், இந்த வார்த்தைகள்லாம் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க, இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. இது வருத்தமாக இருக்குது. அப்போ இது போல் அதாவது கண்டென்ட் திருடர்கள், டேட்டா திருடர்கள், கம்பெனிலேருந்து ட்ராயிங்கை திருடி புது கம்பெனி ஆரம்பிக்கிறவன், மாமா கிட்ட வேலை பார்த்துருப்பான் அவருக்கு போட்டியாக இன்னொரு கடை ஆரம்பிக்கிறவன், இது போல் திருட்டு பயலுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று, அந்த காலத்தில் ஒரு பாட்டி கதைகளில் ஒரு கதை உண்டு. ஏன்னா திருடங்கள் வந்து திருட போவாங்களாம். ஒருத்தன் திருடி இருப்பானா, இன்னொரு திருடன் வந்து அவனை பார்த்துக்கிட்டே நகம் கடிச்சிட்டு இருப்பானா. உடனே அந்த திருடிட்டு இருந்தவன் சொல்லுவானா, என்ன அறிவு கட்டணே, திருட வந்த இடத்துல நகம் கடிக்கலாமாடா, எவ்வளோ பெரிய அக்கிரமம், எவ்வளோ பெரிய அநியாயம், எவ்வளோ பெரிய தவறான விஷயம், எவ்வளோ பெரிய தப்பு, அது எவ்வளோ பெரிய பீடை, அது எவ்வளோ பெரிய தரித்திரம். ஆனால் அவன் சொல்லுவானா, ஏன்னா லூஸ் மாதிரி பேசுகிறேன்னா, நான் வந்து நம்ம வீட்லேயே கடிச்சு துப்புறேன், நம்ம திருட வந்த வீடு தானே, கடிச்சு துப்புறேன் அவன் வீடு தானே, நமக்கு என்ன அப்படின்போது, அட முட்டாளே, ஏன்னா பால் கொடுக்குதுன்னு சொல்லி அந்த காம்பை அறுத்துருவாங்களா, பால் அந்த நிறைய வரும்னு சொல்லிட்டு தங்க முட்டை வாத்தை வந்து ஒரே நல்ல அறுத்து எல்லா முட்டையும் கிடைக்கணும் அறுத்து பார்க்க முடியுமா? அது போல் தானே அவங்க செய்கிறோம். நம்ம நகத்தை துப்புறோம் அப்படின்னா அந்த வீட்டில் அவன் வீட்டுக்கு தரித்திரம் வந்துடும், மறுபடியும் நம்ம எப்படி திருட வர முடியும் அப்படின்னு அவன் சொன்ன உடனே, மன்னிச்சுக்கோ குருவே மன்னிச்சுக்கோன்னு அவன் சொல்லிடுவான். அந்த திருடனுக்கு கூட அந்த காலத்தில் திருட வந்த திருடனுக்கு கூட ஒரு எத்திக்ஸ் இருந்தது, ஒரு நியாயம் இருந்தது. அவன் தான் திருடுற வீடு கூட நல்லா இருக்கும்னு நினச்சான் பாருங்கள், அவன் தான் உண்மையான திருடன். ஆனால் இன்றைக்கி வந்து அது போல் யாருமே இல்லை. ஸோ அந்த இது போகிற விஷயங்களில் வந்து நாமும் நான் பெரும்பான்மையானவரும் இந்த விஷயத்துக்குள்ளே தான் வரும். மேபி நம்ம திருட போகிறதில்ல, ஏதோ XYZ ABCD ஏதோ ஒரு மேட்டரில் வந்து இந்த கண்டென்ட் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாமும் வந்து அந்த திருடரை ஞாபகம் வச்சுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவோ நீங்கள் எடுத்துங்க. ரெண்டாவது வந்து நம்ம மன்னிப்பு கேட்கணும். பொதுவாக நான் இப்போ RSS சார்ந்த ஒரு பரிவார அமைப்பில், RSS உடைய பரிவார அமைப்பில் ஒரு மாநில தலைவராக இருக்க ஒரு பகுதிக்கு அப்படின்போது என்னுடைய இயக்கம் வந்து தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதை வரவேற்கக்கூடிய இயக்கம். ஆனால் நான் அதை எதிர்க்கக்கூடியவன், தனி மனிதனாக, அந்த இயக்கம் சாராத ஒரு தனி மனித சொக்கலிங்கமாக. காரணம் என்னென்னா, சத்தங்கள் பயங்கரமாக இருக்கும். சத்தங்கள் பயங்கரமாக இருக்கும் வான வேடிக்கைகள்னால. எங்கே பார்த்தாலும் அந்த ஒலி, அந்த சவுண்டு தான், அந்த அதிர்வு தான். அப்போது அந்த இடத்துல ஒடுங்கி நடுங்கி அந்த பதறி போயிருக்கக்கூடிய பறவைகள் இருக்கும் பார்த்திங்களா, அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அந்த பறவைகள்கிட்ட நம்ம நிச்சயமாக எல்லோருமே மன்னிப்பு கேட்கணும். ஏன் இந்த மன்னிப்பு சொக்கலிங்கம், ஏன் கேட்டே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்லலாம் சித்தர்னு போயிட்டு எங்கேயாவது உட்காந்துக்கலாம், பழனி பக்கத்தில் இவர் பெரிய சித்தர் அவர் சித்தர்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் உட்காரலாம். இந்த சித்தர் சமாதிலாம் போகிறது பைசா பிரயோஜனம் கிடையாது. அதெல்லாம் வந்து யார் சித்தர்ன்றதே ஒரு டெஃபினேஷன் இருக்குது. ஸோ அந்த சப்ஜெக்டில் நான் போகல. எனக்கு தெரிஞ்சு நடமாடும் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பறவைகள் தான் நான் சித்தர்களாக சொல்லுவேன். அது எப்படி சொக்கலிங்கம் அப்படின்னா அதை விட்டுங்களேன், நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ பறவைகளுக்கு ஒரு பாதிப்பை நாம் ஏற்படுத்துகின்றோம். தங்கு தடை இல்லாமல் வேறு பறந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பறவைகள் எந்த விதத்திலும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. அதனால் நமக்கு ஆதாயங்கள் நிறைய, மரங்களும் செடிகளும் நிறைய இந்த பூமியில் இருக்குன்னா அதுக்கு பறவைகள் காரணம். அதே போல் பறவைகள் இல்லைன்னா அப்படின்னா அந்த பூமி இருக்காது. பறவைகளால் மனிதனுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. ஆனால் அந்த அந்த மாதிரி ஒரு பறவைக்கு நம்ம கெட்டது நல்லது பண்ணால் கூட கெட்டது பண்ணாமல் இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ பார்த்துங்க. இது வரைக்கும் எப்படின்னு தெரியாது, இனிமேலாவது இந்த பட்டாசுன்ற ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்க. அந்த பறவைகளோட மன்னிப்பு கேட்க பழகுங்கள். இது ஒரு ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது வந்து எதிர்பார்ப்பே இல்லாமல் இருக்க பழகிக்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பே இல்லாமல் பழகிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு ஆச்சரியமாக மாறிடும். எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சங்கடங்களும் பிரச்சனைகளும் வரும். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், ஓவர் ஃப்ரஸ்ட்ரேஷன், அதிக எதிர்பார்ப்புகள், அதிக ஏமாற்றங்கள். அப்போ எதிர்பார்ப்பே இல்லாத வாழ்க்கை ஏமாற்றமே இல்லாத வாழ்க்கையை போயிடும். ஏமாற்றமே இல்லாத வாழ்க்கை ஏற்றத்துக்கான வாழ்க்கை. ஸோ இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போல்லாம் மாற்றங்கள் வருதோ அதை அப்படியே ஆசிஸ் கண்டிஷனில் அதை அப்படியே உள்ளே கொண்டு போய் அதை ஏற்றுங்க. நான் ஏற்றுக்க மாட்டேன்றவன் வந்து கரை ஒதுக்கின்றான், செத்த மீன் போல். ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் வந்து எதிர்நீச்சல் அடித்து இலக்கை நோக்கி பயணப்படுறான். நீங்கள் அனைவரும் இலக்கை நோக்கி பயணப்படணும்னு ஆசைப்பட்றேன். இந்த நாலு விஷயங்களும் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா சில பல வீடியோக்களையும் சில பல பல நிகழ்வுகளையும் பார்த்த பிறகு இன்ஃபேக்ட் வந்து பணமே இல்லாதவர்கள் வேலைக்கே போகாமல் வீட்டில் கரண்டி பிடிச்சி உட்காந்த ஆட்கள், ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், ஒரு நேரத்தில் ஒரு 5000 ரூபா பணம்னு கூட வந்துட்டால் கூட அவங்க நடவடிக்கைகளை பெரிய மாற்றம் தெரிகின்றது.
மாற்றம் வரும்போது ஏற்றுக்கொள்ளணும் போது பணம் வருதா ஏற்றுங்க. அதனால் நம்ம சொக்கலிங்கம் மாறக்கூடாது, அதனால் ராமசாமி மாறக்கூடாது, சுப்பிரமணியம் மாறக்கூடாது, விமலா மாறக்கூடாது, நிர்மலா மாறக்கூடாது, சாந்தி மாறக்கூடாது, பத்மா மாறக்கூடாது. இது எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம். நம்ம வந்து நம்முடைய ஹியூமன் வேல்யூ தொலைச்சி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது வந்து அர்த்தமற்றது. அந்த மனித நாகரிகம் அப்படின்றது வந்து அவனுடைய வாழ்வியல் முறையை வைத்து தான். அப்போ நாம் மிக சிறந்த நாகரிக உலகத்தில் இருக்கணும் அப்படின்னா நம்முடைய லைஃப் ஸ்டைலில் நிச்சயமாக மாற்றம் தேவை. அந்த மாற்றம் தான் நமக்கு ஏற்றத்தை கொண்டு போகக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ ஏற்றத்தை நோக்கி அனைவரும் பயணப்படுங்கள். நிறைவாக ஒரு எல்லோருக்குமே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த திருக்கோயில் மாநாடு நடக்க போகுது இல்லையா, அந்த மாநாட்டில் 17 டிபார்ட்மெண்ட் திருக்கோயில் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்தவர்கள், திருத்தேர் ரதம் செய்தவர்கள், அதுக்கு உதவி செய்தவர்கள், திருக்குளம் சீரமைத்தவர்கள், அதுக்கு உதவி செய்தவர்கள், சிற்ப கலைஞர்கள், ஸ்தபதிகள், வேத பாராயணம் செய்பவர்கள், வேத பண்டிதர்கள், சமய சொற்பொழிவார்கள், ஓதுவார் மூர்த்திகள், திருவாசகம் முற்றோதல் செய்பவர்கள், 4000 திவ்ய பிரபந்தம் படிப்பவர்கள், நாராயணியம் பாராயணம் செய்பவர்கள், திருவாய்மொழி பாராயணம் செய்பவர்கள், பகவத்கீதை முழுவதுமாக படிப்பவர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், தவில் வாசிப்பவர்கள், திருவிளக்கு பூஜை செய்பவர்கள், உழவார பணி செய்பவர்கள், இவங்களை போல் இன்னும் ஒரு 3-4 விஷயம் கூட விட்டுருக்கலாம். இது போல் ஆட்கள் உங்கள் வட்டாரத்தில் இருந்தாங்க, இவங்க தான் இதை ட்ரெண்ட் செட்டர், இவங்க தான் மாற்றினாங்க அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைமகன் தலைமகள் யாராவது இருந்தால் என்னோடய அலுவலக நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள கூப்பிட்டு கௌரவிக்கணும், உரிய மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆனர் பண்ணணும், பெரிய ஆளை வச்சு அப்படின்றது ஒரு ஆசை. அது அந்த அந்த திருக்கோயில் தெய்வீக தொண்டர்கள் கூட்டமைப்பு தலைவராக இந்த விண்ணப்பத்தை உங்களுக்கு வைக்கின்றேன். மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.